இலங்கையில கொழும்புல பேட்டை அப்படிங்கிற இடத்துல மாணிக்கம்னு ஒருத்தர் இருக்கிறார். யாராவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? பத் அஞ்சு லட்சம் சம்பளம் வாங்கிட்டு மேனேஜர் டேஷ் டேஷ்னு திட்டும் பொழுது அப்படியே நின்றுட்டு வரமே, நம்ம எங்க அவர் எங்க? அப்போ இது எப்படி நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, ஒருத்தர் அப்படி செய்ய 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 மற்றவங்களுக்கு வியாபாரம் போக போக வேற வழி இல்லாமல் நாம் அதை செஞ்சாதான் பொழைக்க முடியும்னு கொண்டு வந்துட்டாங்க. அந்த கான்செப்டை உடைக்கிறது தான் நமது வேலைங்கிறாங்க. இலங்கையில கொழும்புல பேட்டை அப்படிங்கிற இடத்துல மாணிக்கம்னு ஒருத்தர் இருக்கிறார். யாராவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? யாராவது ஒருத்தர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இலங்கையில கொழும்புல பேட்டை அப்படிங்கிற ஏரியால மாணிக்கம்னு ஒருத்தர் இருக்கிறார். அவரு கூலி வேலை செய்யறவர். யூடியூப்ல போட்டு பாருங்க, எம்ஜிஆர் கரெக்டுங்க. இலங்கை எம்ஜிஆர் இல்லைன்னா மாணிக்கம் பேட்டைன்னு போட்டு பாருங்க. ஒருத்தர் இருக்காரு, கூலி வேலை செய்யறவருங்க. எப்படி வருவாரு? Costly shoe, coat, tie, watch, தொப்பியோட தான் வருவார். வண்டி வண்டி இழுக்கிறவருங்க அந்த மார்க்கெட்ல. அவர்கிட்ட ஐம்பது ஷூ இருக்கு, ஐம்பது கோட்டு வச்சிருக்காரு, நூறு வாட்ச் வச்சிருக்காருங்க, தொப்பி வச்சிருக்காருங்க. அவர் என்ன சொல்றாரு, நான் வேலைக்கு வர்றதே நான் ட்ரெஸ் பண்றதுக்கு தான், நான் ஹாப்பியா இருக்கிறதுக்கு தான் அப்படின்னு ட்ரெஸ் பண்ணிட்டு வந்து நீங்க யூடியூப்ல போட்டு பாருங்க, ஆச்சரியப்படுவீங்க. அந்த கோட்டோட தொப்பி, எம் அவர் எம்ஜிஆர் ரொம்ப பிடிக்குங்க அவருக்கு. அவருக்கு பேரு எம்ஜிஆர் மாணிக்கம்னு சொல்லுவாங்க. எம்ஜிஆர் மாதிரியே நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு வந்து அந்த மூட்டை இழுத்துட்டு போயிட்டு வந்து காசு வாங்கிட்டு அவர் என்ன சொல்றாரு அந்த பேட்டியில, நான் வந்து கை கட்டி வாழ மாட்டேன், கை கட்டி வாழ்வேன் அப்படிங்கிறது. நீ வேலை கொடுக்குற, நான் சம்பளம் வாங்குறேன், நான் ஏன் உன்னை மதிக்கணும்? புஷ்பா படத்துல சொல்ற மாதிரி, இது என் காலு, இதுவும் என் காலு. அதெல்லாம் உதாரணங்க. அப்புறமா அந்த வீடியோ அங்கே ப்ளே பண்ண சொல்றேங்க, அவரோட வீடியோ எல்லாரும் பாருங்க. இதெல்லாம் உதா அருமையான உதாரணங்க. அவர் அவருக்கு நான் சொல்றேன், அவர் எனக்காக நான் வாழ்றேன், நான் சம்பாதிக்கிறேன், நான் ட்ரெஸ் எடுக்கிறேன், உனக்கு என்னன்னு கேட்குறாருங்க. இப்படிதான் வருவேங்கிறாருங்க. ரொம்ப பிடிச்சிருக்குங்க. பாருங்க, அவருக்கு முன்னால அவருக்கு முன்னால பத் அஞ்சு லட்சம் சம்பளம் வாங்கிட்டு மேனேஜர் டேஷ் டேஷ்னு திட்டும் பொழுது அப்படியே நின்றுட்டு வரமே, நம்ம எங்க அவர் எங்க? இப்போ ரீசெண்டாக இருக்கிற எல்லா மேனேஜர்களும் கெட்ட வார்த்தை பேசுறதா வேலை இல்லை. நானும் நிறைய கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருக்கிறேங்க. அப்போல்லாம் மீட்டிங்கில் கெட்ட வார்த்தை பேசுவேன், அடுத்த நிமிஷம் எந்திரிச்சிருவேங்க. எந்திரிச்சிட்டு சாரி, இதான் உனக்கு கடைசி மரியாதை, இன்னொரு முறை பேசினா அப்பிடுவேன் சொல்லிட்டு அங்கேயே உட்காந்துருப்பேங்க. ரிசைன்லாம் பண்ண மாட்டாங்க. இன்னொரு முறை பேசினா இதே இடத்துல மூஞ்சி பேந்துருன்றுவேன் சொல்லிட்டு உட்காந்து டார்ச்சர் கொடுத்துட்டு வருவாங்க. நாங்கள் வேலைக்கு வந்திருக்கோம், பேசு, இந்த வார்த்தை பேசணும்னு அவசியம் எல்லாம் கிடையாது அப்படின்னு. மேனேஜர் அப்படிதான் பேசுவேன்னு சொன்னா அடுத்த நிமிஷம் ஓகே இப்போ ரிசைன் பண்ற, வாசல்ல காத்திருக்கிற வா, அங்க ஒன்று அடிக்கிறேன்.
புரியலைங்க, எனக்கு புரியலைங்க. நம்ம எதை விட்டு கொடுத்து எதை வாங்குறோங்க? அப்போ இது வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டீங்கன்னா, எல்லாருமே ஒரே விஷயத்தை செஞ்சுட்டு வேற வழி இல்லை, நீ செஞ்சது ஆகணும்னு கொண்டு வந்துட்டாங்கிறாங்க. இந்த கான்செப்ட் எப்படி உருவாச்சுன்னு சொல்றாங்க. ரயில்வே ஸ்டேஷன் முன்னால முதல்ல எல்லாம் என்ன ஆகும், ஒரு அஞ்சு ஆட்டோ நிற்கும் லைனா. ஆட்டோ டிரைவர்லாம் ஆட்டோவில் இருக்க மாட்டாங்க, அந்த பக்கம் உட்காந்துருப்பாங்க. நம்ம போயிட்டு நிற்போம், யாரும் வரமாட்டாங்க. அண்ணே ஆட்டோ அப்படிம்பா, தூரமா என்ன அப்படிம்பாரு, உக்கடனே உக்கடமா இரநூத்தம்பது ரூபா அப்படின்னு உட்காந்துருப்பாங்க. இது ஒரு காலம். இப்படி பத்து ஆட்டோ டிரைவர்ல ஒரே ஒருத்தர் மட்டும் என்ன பண்ணிட்டாரு, ஆட்டோல வந்து உட்கார ஆரம்பிச்சார். அப்போ அவருக்கு மட்டும் சவாரி கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. உடனே எல்லாம் என்னன்னாங்க, நம்ம உட்காந்துருந்தா கிடைக்காதுன்னு அந்த ஆட்டோவில் உட்கார ஆரம்பிச்சாங்க. ஒரே ஒருத்தர் மட்டும் எல்லா ஆட்டோக்கு முன்னால் போய் நின்றுட்டு எங்கண்ணே போறீங்கன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. அவருக்கு மட்டும் சவாரி கிடைச்சிட்டே இருந்துச்சு. உடனே எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்க, ஆட்டோ முன்னால் வந்துட்டு எங்கன்னேன்னு கேட்க ஆரம்பிச்சாங்க. ஒருத்தர் மட்டும் ரயில்வே ஸ்டேஷன் முன்னால் போய் நிற்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்புறம் உள்ள வர ஆரம்பிச்சிட்டாரு. அப்புறம் ட்ரெயின்குள்ளேயே வந்துட்டு எங்கன்னே போகணும்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ ரயில்வே ஸ்டேஷன்ல நீங்க ட்ரெயின்லேருந்து இறங்கும் பொழுது ஆட்டோ டிரைவர்லாம் உள்ளே வந்துருவாங்க. எங்கே போகணும் எங்கே போகணும் வாங்க கூட்டு அப்படியே கூட்டிகிட்டு போய் உட்கார வைக்கிறாங்க. அப்போ இது எப்படி நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, ஒருத்தர் அப்படி செய்ய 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 மற்றவங்களுக்கு வியாபாரம் போக போக வேற வழி இல்லாமல் நாம் அதை செஞ்சாதான் பொழைக்க முடியும்னு கொண்டு வந்துட்டாங்க. இப்படிதான் ஊர்ல எல்லாமே மாறிட்டு இருக்குதுங்க. வேற வழி இல்லை, எல்லாரும் சொல்றது வேற வழி இல்லைங்க, நாமளும் அப்படி பண்ணினாதான் பொழைக்க முடியும் அப்படிங்கிற கான்செப்ட் உருவாகுது. அந்த கான்செப்டை உடைக்கிறது தான் நமது வேலைங்கிறாங்க. தர்ம வாழ்வாதார வித்தை. அப்போ முதல்ல நீங்க என்ன செய்யணும், நீங்க வேலைக்கு தகு வேலை செய்யற மைண்டா, முதலாளி மைண்டா, தனித்திறமையை வச்சு முன்னேறுற மைண்டா, இல்லை இதையும் மீறி ஸ்மார்ட்டா ஒர்க் பண்ற மைண்டான்னு நீங்க உங்களை செல்ஃப் அனலைஸ் பண்ணணும். செஞ்சுட்டு அதை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்றேங்க. நீங்க ஒரு பத்து பிஸ்னஸ் பண்ணி எல்லாமே லாஸ் ஆகுது, ஒழுங்கா வேலை, நீங்க லேபருங்க, மறுபடியும் சொல்றேங்க, லேபருங்கிற கூச்சப்படாதீங்கிறாங்க, புரியிருக்காக பேசிட்டு இருக்கேன். அப்ப நீங்க என்ன செய்யணும்னா, ஒரு இடத்துல போய் வேலை செஞ்சு ப்ரொமோஷன் வாங்கி ப்ரொமோஷன் வாங்கி ப்ரொமோஷன் வாங்கி ஜிஎம் அப்படி போயிடுறேங்கிறேங்க. லேபர்னா உங்களுக்கு நோன் சும்மா கடப்பா எடுத்து வேலை செய்ய சொல்ல. சில பேர் கரெக்டாக பண்ணுவாங்க, நீங்கள் நோட் பண்ணி பார்த்துக்கலாம் தெரியல, இனிமேல் செக் பண்ணி பாருங்க. ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, நேராக போய் ஒரு ஆஃபீஸில் சின்னதாக ஒரு வேலைக்கு சேருவாங்க. அடுத்த வருஷம் போய் பாருங்க, ஒரு ஸ்டெப் மேலே இருப்பாங்க. அஞ்சு வருஷம் போய் பாருங்க, அந்த ஆஃபீஸோட மேனேஜராக இருப்பாங்க. அப்புறம் பார்த்தா ஏரியா மேனேஜர், அப்புறம் ஜிஎம் ஆகிட்டு போயிட்டே இருப்பாங்கங்க. இவங்க எக்காரணம் கொண்டு என்னைக்குமே பிஸ்னஸ் பண்ணவே மாட்டாங்க.
அப்போ அங்கே உட்காந்துட்டு எப்படியெல்லாம் நமக்கு இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், இந்த கம்பெனி விட்டு வேற கம்பெனிக்கு போனால் இன்னொரு அஞ்சு லட்சம் எக்ஸ்ட்ரா கிடைக்குமா, எப்படி பிஎஃப் அமௌண்ட்டை வாங்குறது, எப்படி டிராவல் அலவன்ஸ், இது முழுசாக அதுவே யோசிச்சுட்டு இருப்பாங்கங்க. எங்கே இன்வெஸ்ட் பண்ணுறது, எங்கே வீடு வாங்குறது, ஆனால் எங்கேயுமே பிஸ்னஸே பண்ண மாட்டாங்க. அப்போது முதல்ல நம்ம என்ன செய்யணும், நம்ம எதுக்கு தகுதியானவர் நம்ம பார்க்கணுங்க. இது வந்து தப்பு இல்லைங்கிறங்க. நீங்கள் எப்பெல்லாம் வேலைக்கு போறீங்களோ மூணு மாதத்துக்கு அப்புறம் அங்கே வேலைக்கு இருக்க முடியல. ஏன்னா அங்கே நடக்கிறதெல்லாம் உங்களுக்கு தப்பா தெரியுது, ஐடியா வருது, இது இப்படி பண்ணிருக்கலாம், இது அப்படி பண்ணிருக்கலாம், இது இன்னும் இப்படி பண்ண அப்படின்னு தோணுதுனாவே நீங்க வேலை செய்யறதுக்கு தகுதி இல்லை, நீங்க முதலாளி ஆக வேண்டியவங்க. நீங்க என்ன பண்றீங்க, குறை சொல்லிட்டு பதினஞ்சு வருஷம் வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க, அது சரியில்லை சரியில்லை இல்லை சரியில்லை, அப்ப நீங்க சொந்தமா ஆரம்பிங்க. சில பேருக்குங்க எல்லாமே தனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும்னு ஆசையா இருக்கு. அப்ப நீங்க முதலாளி ஆயிருங்க. அப்பதான் இது இந்த டேபிள் தூக்கி அங்க வை, நீ வேலை ரிசைன் பண்ணி சொல்லாமா இல்லையா? சில பேருக்கு அது பிடிக்குங்க. அப்போ நீங்க முதலாளி ஆவதற்கு தகுதியானவர்.
healer baskar அவர்களின் சுயசார்பு வியாபாரம் பத்து நாள் ஆன்லைன் வகுப்பாக ஒவ்வொரு மாதமும் நடைபெறுகிறது.